Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெண்டு ப்ளவுசஸ் தான். இந்த ப்ளவுசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் ஃபினிஷ் பண்ணது. ஸோ எப்படிக்கா ஒரே நாளில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். ஸோ நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு கோயம்பேடுலேருந்து ஆர்டர்ஸ் வந்தது. ஃபஸ்ட் வந்து ஒரு கால் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி மேம் எனக்கு ரெண்டு ப்ளவுஸ் போட்டு தரணும், கோயம்பேடுலேருந்து பேசுகிறோம், அமுதான்றவங்க கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே நான் பண்ணித்தரேன் அப்படின்னாங்க. எனக்கு வந்து ஆனால் 4 நாள் அவங்க டைம் கொடுத்தாங்க. ஆனால் நான் 4 நாளில் போடல, எனக்கு கொஞ்சம் வேறு வேறு ஒர்க்கெலாம் இருந்தது. அதனால் நான் ஒன் டேலேயே போட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க சிம்பிள் ஒர்க் கேட்டாங்க, ரொம்ப சிம்பிளாக போதுமா, ஏன்னா வந்து நான் வந்து 50 வயசு, எனக்கு 55 வயசு 50 வயசு என்னமோ சொன்னாங்க, ஏஜ்டு பர்சனு. எங்கள் சிஸ்டர் பொண்ணுக்கு மேரேஜ், நீ வந்து பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கோயம்பேட்டில் எங்கள் சிஸ்டர் வீடு இருக்குது, அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவங்க மூலியமாக வாங்கி போட்டு அவங்களுக்கு. ஆனால் டெலிவரி பண்ணும்போது நான் குரோம்பேட்டில் போய் டெலிவரி பண்ணேன். அதாவது கோயம்பேட்டில் அவங்களோட தங்கச்சி வீடாக அவங்க வந்திருந்தாங்க போல், அங்கே பார்த்து கொடுத்துருந்தாங்க. குரோம்பேட் தான் அவங்க வீடாக. சரி நான் சொன்னேன் டெலிவரி பண்ணும்போது நான் குரோம்பேட்கே வந்து கொடுக்குறேம்மா, அங்கேயே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு திருவான்மியூர்லேருந்து குரோம்பேட் கிட்ட தான், ரெண்டுமே கிட்ட தான், எனக்கு கோயம்பேடும் கிட்ட தான், இதுவும் கிட்ட தான் அப்படின்னு நான் சொன்னேன். சரி ஓகேம்மா டெலிவரி பண்ணும்போது நீ குரோம்பேட்கே வந்துரு அப்படின்னு நான் என்ன பண்ணேன்னா குரோம்பேட்லேயே கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டேன். அவங்க சொன்ன மாதிரி அவங்க சொன்ன டைமுக்கு நான் முடித்து கொடுத்துட்டேன். ஆனால் என்னென்னா நான் வந்து ஒரு 4 டேஸ் டைம் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு அதுக்கு முன்னாடி நிறைய ஆர்டர்ஸ் இருந்தது. இது ஒன் டே ஒர்க்கு தான். ஏன் நான் 4 டேஸ் வாங்கிக்கினேன்னா எனக்கு ஒர்க் இருந்தது, வேறு கஸ்டமர் ப்ளவுசஸ்லாம் இருந்தது, அது பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இதை வந்து நான் போட்டேன். இதுதான் இருக்கிற உண்மை, அப்படியே நான் சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், நான் எங்கே வாங்குகிறேன் அப்படிங்கிறது. எனக்கு இந்த மாதிரி கால் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி பார்த்தேன், நல்லா இருந்தது உங்கள் ஒர்க்ஸ் எல்லாமே, ஸோ அதனால் ஆர்டர்ஸ் வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கோயம்பேட்டிலேருந்து நமக்கு இந்த ப்ளவுஸ் வந்து ஆர்டர்ஸ் வந்து வந்திருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்டு கேட்டிருந்தீங்க, எப்படிக்கா வந்து திருப்பதியில் பிரிண்ட்டு போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல. நான் இப்போ போடலம்மா, இப்போ திருப்பதியே மாறிட்டுருக்கு. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி திருப்பதி வந்து போயிருந்தேன். அப்போ பார்த்தா எல்லாமே மாறிட்டுருக்கு, எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் ஃபஸ்ட்டு ஒரு 17 இயர்ஸ்க்கு மேலே இருக்கும், அது 17 18 இயர்ஸ் கூட இருக்கும் சொல்லலாம் அது. அப்போ வந்து நான் திருப்பதியில் கீழ் திருப்பதியில் காந்தி ரோட்டில் அங்கே வந்து பிளெயின் சாரீஸ்லாம் அங்கே போய் எடுப்போம். ஸோ அப்போ அங்கே போகும்போது ஒரு போகிற வழியில் ஒரு 2-3 கடை இருந்தது, இந்த ஒர்க்கு பண்ணுற கடையே. அந்த கடையில் அந்த சாக் பவுடர்லாம் வாங்கிக்கிட்டு gold colour, Black colour, white colour எல்லா கலரும் வச்சுருக்காங்க. அந்த பவுட்ரு பிரிண்ட் அடிக்கிற பவுட்ரு அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே பிரிண்டிங்காக அவங்க கையில் கொடுத்து போட்டுட்டு வந்தது தான். அப்போ கொஞ்சம் போயிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் நடுவில் விட்டுட்டேம்மா, ஒரு 17 இயர்ஸாக நான் போகல அந்த பக்கமே. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் திருப்பதிக்கே வந்து போனேன். போவோம் திருப்பதிக்கு, எப்படின்னா கீழே வரைக்கும் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த காந்தி ரோடெலாம் நான் போவே இல்லை, அதனால எனக்கு தெரியல. இன்னொரு வாட்டி நான் வந்து அங்கே எங்கள் அம்மா வீடு திருத்தணி தான். சப்போஸ் நான் போனேன் அப்படின்னா கட்டாயமாக வந்து நான் கீழ் திருப்பதியில் போய் அந்த கடையை வந்து பார்த்துட்டு வந்து சொல்கிறேன், அது இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சர்ச் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு நான் போக மாட்டேன். நான் எப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேனோ அப்போ நான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் எப்படியும் வீடியோஸ் பார்ப்பீங்க, எப்படியும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நான் எப்போ வேணாலும் போயிட்டு நான் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அங்கே பிரிண்டிங் போடுறாங்களா இல்லையான்னு. இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே போட்டு தரேன் சாரீஸ்க்கெலாம். ஏன்னா நான் தான் கற்றுக்கிட்டு வந்துட்டேனே, இப்போ நானே பண்ணி தான் தரேன், அதனால நானே பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இதுதான் வந்து இந்த டிசைன். ரொம்ப ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள் டிசைன். ஒரு ஒரு ப்ளவுஸுமே 3 ஹவர்ஸில் போட்டது தான், ஹேங்கிங்ஸ் எல்லாமே சேர்த்து. ஆனால் என்னென்னா அன்றைக்கி நான் வந்து சமைக்கலாம் இல்லை, ப்ளவுஸ்லேயே உட்காந்துட்டேன். உட்காந்து ஒரே நாளில் முடிச்சுட்டு டைலர்கிட்ட கொடுத்து அவங்ககிட்டயும் ஒரே நாளில் ஸ்டிச்சிங் பண்ணி வாங்கி 2 டேஸ்லேயே இந்த ப்ளவுஸை வந்து நாங்கள் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ஸோ வெறும் 3 மணி நேரம் இருந்தால் போதும், இந்த ப்ளவுஸை நம்ம பண்ணி ஒரு 1000 ருபீஸ் கூட நம்ம வாங்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒர்க்குக்கு வந்து 1500, ஸ்டிச்சிங்க்கு, ஏன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மக்கிட்ட 1500 தான் ஒர்க்குக்கு, சரிங்களா? அதனால் அந்த 1500 தான் நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் 750. ஸோ இதுதான் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு நான் வாங்கினது. ஸ்டார்டிங் அவங்க இதுவே போதும்ட்டாங்க. இதை விட கிராண்டாகவும் நான் போட்டிருப்பேன் 1500க்கு. அவங்க இதுவே போதும்ன்றதுனால நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எப்பயும் போல் எல்லாருக்கிட்டையும் 1500 வாங்குற மாதிரி தான் இந்த ப்ளவுஸ்க்கும் நான் வாங்கினேன். ஒன்றுமே இல்லை, அவங்க கேட்ட மாதிரி சிம்பிள் டிசைன், ஒரு ஒயிட் பேர்ல் பண்ண சொன்னாங்க. அண்டு அந்த 4ஆம் நம்பர் பீடு வந்து ரெட்டில் வைக்க சொன்னாங்க நடுவில். எனக்கு அப்படிதாம்மா வேணும், பார்டர் மாதிரி எனக்கு ஒயிட் பேர்லும் நடுவில் ரெட்டு பீடும் வேணும், அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் பீடு சுற்றி போட்டு நடுவில் ரெட்டு வேணும், இந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டேன். அண்டு பின்னாடி ஹேங்கிங்ஸும் அந்த ஒயிட்டு ரெட்டு காம்பினேஷன் கோல்டு எல்லாமே வச்சு அந்த ஹேங்கிங்ஸும் வந்து நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. அதுவும் வந்து சிம்பிள் டிசைன்ஸ் தான். அது வந்து கொஞ்சம் ஜர்கான் ஸ்டோன்லாம் வச்சு பார்டர் வந்து சிம்பிளாக பண்ணியிருப்பேன். என்னென்னா இந்த 2 ப்ளவுஸுமே வந்து அவங்க கொடுத்தது. நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க என்னது 1500 ரூபாவா அதிகம் தான் மேம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க தானே, கட்டாயமாக நீங்கள் சொல்லுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, நான் 500 ரூபா கொடுத்தா பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி இல்லை, இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸட் ரேட் நான் வச்சுருக்கேன் இந்த ஏரியாவில். ஸோ 1500 ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது. இவங்க கிராண்டாக கேட்டிருந்தாலும் நான் கிராண்டாகவும் போட்டு கொடுத்துருப்பேன். இவங்க சிம்பிளாக போதும் அப்படின்ட்டாங்க. அப்போ நான் வந்து உண்மையை சொல்லணும் இல்லையா, நான் என்ன காசு வாங்கினேன் அப்படிங்கிறத, அதனால தான் நான் உண்மையை சொல்கிறேன். நான் போய் கூட சொல்லியிருக்கலாம், நான் வந்து இதுக்கு 700 வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் சொல்ல விரும்பலை. இது மூலிமா எனக்கு வந்து இப்போது 1500 அதிகமாக இருக்குது, இவங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் இல்லை பரவாயில்ல அதை கிராண்டாகவும் போடுவேன்னு சொல்கிறாங்கல்ல, இதுலேயே 1500க்கே அதுவுமே அது கூட இருக்குன்றவங்களும் வருவாங்க. அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் நான் இருக்கிறத நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிற உண்மையை தான் சொல்கிறேன். நம்ம 1500 ஒர்க்கு 2000 ஒர்க்லாம் என் ஒர்க்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க, நல்லா கிராண்டாகவே இருக்கும். ஆனால் இந்த அம்மா வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் சிம்பிளாக வந்து போட்டேன். ஸோ ஆனாலும் அந்த ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1500 தான். அது எல்லாருக்குமே தான். சிம்பிளாக போட்டாலும் சரி, கிராண்டாக போட்டாலும் சரி, அது அவங்கவுங்க விருப்பம். ஸோ அதனால் இந்த டிசைன் வந்து 1500 ரெண்டு ப்ளவுஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். இது இன்னொரு பிங்க் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 3 lines zari and sugar bead and நடுவில் வந்து அவங்க ரன்னிங் ஸ்டோன் வைக்க சொன்னாங்க. ரன்னிங் ஸ்டோன் வேண்டாம், அது வந்து சாரியில் வந்து பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து கிழிஞ்சிரும் சாரீலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளிப் ஸ்டோனே லைனாக வந்து ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் கையில் மட்டும் கிட்ட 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 நெருக்கமாக ஜர்கான் ஸ்டோன் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரிங்கு வச்சுட்டு ஜர்கான் ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ரிங்கு வச்சு சுற்றி தச்சிட்டோம். தச்ச பிறகு ஜர்கான் ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணது தான். ஸோ இந்த டிசைன் வந்து ரெண்டுமே வந்து நான் இந்த ப்ரைஸ் தான் வாங்கியிருந்தேன். அண்ட் ஸ்டிச்சிங் வந்து எனக்கு வராது. ஸ்டிச்சிங்கில் வந்து எனக்கு எந்த லாபமும் கிடையாது. அது டெய்லருக்கு தான் போகும். 750 அவங்களுக்கு டோட்டலாகவே கொடுத்துருவேன். ஏன் அப்படின்னா அவங்க வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தச்சு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நான் சொல்கிற நேரத்துக்கு தச்சு கொடுத்துருவாங்க. 3 நாள் 4 நாள் டைம்லாம் கேட்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் காலையில் கொடுத்தோம்னா சாயந்தரம் வாங்கிடுவோம். அப்படி இல்லையா இன்னும் அர்ஜென்ட்டு அப்படின்னா 3 ஹவரில் எனக்கு தச்சு கொடுத்துருவாங்க ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு. ஸோ அதனால நான் அவங்கக்கிட்ட இருந்து வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணுறது கிடையாது. அப்படி வாங்கினாலுமே ரேப்பிடோ இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் கஸ்டமர்கிட்டே கேட்டு வாங்கிப்போம். டெய்லர் வீடு கொட்டிவாக்கல் இருக்குது, நான் ரேப்பிடோ போடணும், 50 ரூபா ஆகும், திருப்பி ரிட்டன் வாங்கினா 50 ரூபா 100 ரூபா அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெண்டு டிசைனுமே ரொம்ப சிம்பிள் டிசைன். நீங்கள் நினைப்பீங்க என்னக்கா அதிகமாக வாங்குறீங்க, அதிகமாக இருக்குது 1500 ரொம்ப காஸ்ட்லிக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. இருக்கட்டும். ஏன்னா வந்து என்னென்னா நான் சொன்ன மாதிரி தான் ஸ்டார்டிங் 1500க்கு நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னோடய ப்ரைஸ். அது சிம்பிளாக இருந்தாலும் சரி, கிராண்டாக இருந்தாலும் சரி, கிராண்டாகவும் போட்டு தருவேன். ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. அவங்க இந்த டிசைன்ஸ் இது போதும்ன்றதுனால தான் நான் அவங்களுக்கு இந்த இதுக்கு போட்டு கொடுத்தேன். ஆனால் என்னோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1500. 1500க்கு நம்ம ஒர்க்கு கிராண்டாகவும் இருக்குது, நிறைய நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், ஓகேங்களா? இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் 500 ரூபாய்க்கு கூட நீங்கள் போட்டு தரலாம் தாராளமாக. நீங்கள் பண்ணித்தாங்க. நீங்கள் வந்து ஆர்டர்ஸை விடாதீங்க, கட்டாயமாக பண்ணித்தாங்க. இது 500 ரூபாய்க்கு போடலாம், இல்லை 700 கூட போடலாம். 700 ஒர்த்து தான் என்னை பொறுத்த வரைக்கும். 500 ரூபாய் விட 700 ஒர்த்து. அதுக்கப்புறம் இன்னொரு கஸ்டமர் வந்து ஜீவிதா, நம்மளோட யூடியூப் சேனலில் அவள் நம்மக்கிட்ட கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருந்தா. இப்போ ரீசெண்டாக வாங்குறா. அந்த பொண்ணு வந்து காலேஜ் முடிக்கிறேன்க்கா, எனக்கு வந்து பார்ட்ரு ஒர்க், நான் வந்து பெல்ட்டு போட்டு விற்க போகிறேன் அப்படின்னு சொன்னால். பெல்ட்டு போட்டு விற்கலாம், ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது வேஸ்ட்டு தான். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி பெல்ட்டு போட்டு சேல் பண்ணுறோமா, ஒரு சில பேர் வாங்குவாங்க, ஒரு சில பேர் வாங்குறது டவுட்டு தான். ஏன்னா பாரிஸ் போனீங்கன்னா எக்கச்சக்கமான பெல்ட்டு வந்து போட்டு வச்சுருக்கான். 100 ரூபா, 150 ரூபா, 100 ரூபாய்க்கே இருக்கா. அதனால பெல்ட் வந்து நம்மக்கிட்ட போட்டுக்க மாட்றாங்க. அது எனக்கு டவுட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. நீ அது ட்ரை பண்ணி பாருமா. பாரிஸில் எக்கச்சக்கமாக விற்கிறாங்க ப்ளவுஸுங்களே உங்களுக்கு தெரியும், 500 ரூபா 300 ரூபாய்க்கெல்லாம் இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போ இந்த ஃபீல்டு வந்து வர வர அந்த பழைய ஆளுங்களுக்கு தான் வந்து ஏதோ தெரிஞ்ச கஸ்டமர்ஸ் கொடுக்கறதுனால பண்ணித்தராங்களே தவிர இப்போ நிறைய வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க பாரிஸில். அதனால் 300 ரூபா 150 ரூபாய்க்கெலாம் பெல்ட்டிங் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது, 100 ரூபாய்க்கெலாம் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள், டிஃப்ரெண்ட்டாக போட்டு ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா ஆரி ஒர்க்கு போடுறோம்ல, அதுக்கு செட்டாக வேணால் கேட்குறாங்க ஒரு சில பேர். எனக்கு இதேமாதிரி மேட்சிங்காக வேணும், இந்த கிளாத்லேயே வேணும், இதில் என்ன ஃப்ளவர் வச்சுருக்கீங்களோ அதை எனக்கு பெல்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் லாபம். மற்றபடி நம்ம பெல்ட்டு போட்டு சேல் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மி தான். வேணால் ட்ரை பண்ணிங்க. அப்புறம் அதுக்கான மெட்டீரியல் அப்படின்ற போது என்னதுன்னா, ஒன்றுமே இப்போ நீ 3ஆம் நம்பர் சுகர் பீட் 4ஆம் நம்பரில் வச்சுருக்கேன், நீ பெல்ட் வந்து நீ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடணுன்னு நினச்சின்னா நீ தான் வந்து போய் மெட்டீரியல் வந்து பார்த்து வாங்கிட்டு வந்து அதில் நீ தான் க்ரியேட் பண்ணணும். இந்த மெட்டீரியல் அந்த மெட்டீரியல் அப்படின்லாம் கிடையவே கிடையாது, சரிங்களா? இப்போது நீங்கள் ஒரு மெட்டீரியல் 500 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பெல்ட் வைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த 500 ரூபாய்க்கான ஒர்த்தான ஸ்டோன்ஸு, அந்த ஒர்த்தான இதெல்லாம் நம்ம ஒரு குந்தன் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ 2000 ரூபாய் ஓல்டு பெல்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கிளிப் ஸ்டோன்ஸு இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் வாங்கி நல்லா ஜொலிக்கிற மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ரேட்டில் வாங்கணும் மெட்டீரியல். அதனால் மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் நம்ம இஷ்டம். ஏன் சுகர் பீட் ஃபில்லிங்லேயே போடலாம், அது ஒரு பெல்ட்டு தான். ஏன் சுகர் பீட் 4ஆம் நம்பர் பீடு அதையே மிக்சிங் பண்ணி அப்படியே கொச கொசன்னு போடுவேன், அந்த மாதிரி ஒரு ஃபில்லிங் போடலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான் அது. அதனால் இந்த மெட்டீரியல் அந்த மெட்டீரியல் அப்படிலாம் கிடையவே கிடையாதுமா. நீ பாரிஸ் போயிட்டு உனக்கு என்னென்ன தேவையோ இப்போதைக்கு வாங்கி இப்போ வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீ ஸ்டோன்ஸோ அதை வச்சு கூட நீ பெல்ட் போடலாம். ஸோ அந்த மாதிரி நீயே வந்து க்ரியேட் பண்ணி பாரு. நிறைய சேனலில் இருக்கும், பெல்ட்டுலாம் வந்து வரும், பின் இன்ட்ரெஸ்ட் ஆப்லலாம் இருக்கும். நீ அதில் பாரு. பார்த்துட்டு நீ அது நான் இந்த டிசைன் போட போகிறேன் அப்படின்னா அந்த டிசைனுக்கான மெட்டீரியல் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீ வந்து அதை எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோ காமிச்சா அந்த மெட்டீரியலை வாங்கிட்டு வந்து பண்ணு. அப்படி தான் நீ பண்ண முடியும். நீ இப்பயே மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டா வேஸ்ட்டு, உனக்கு அந்த மெட்டீரியலும் வேஸ்ட் ஆகிடும். நீ ஒரு பெல்ட்டு போட போகிற அப்படின்னா நீ அந்த பெல்ட்டுக்கான மெட்டீரியல் உங்ககிட்ட இல்லைன்னா அதை போய் ஒரு 100 கிராமோ 50 கிராமோ வாங்கிக்கோ, பல்காகவும் வாங்காத, வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் அப்படி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீ அந்த மாதிரி ட்ரை பண்ணுமா. நெக்ஸ்ட் வந்து இப்போ நீ வந்து என்கிட்ட கேட்ட, அக்கா நான் வந்து பெல்ட்டு வந்து ஃபுல்லாக போட்டு சேல் பண்ண போகிறேன் அப்படின்னு நீ சொன்னல. ஆனால் நீ அதை போட்டு வந்து இப்போ நீ இவ்வளோ ப்ரைஸு நீ சொல்கிறனா நீ நினைப்ப, ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு போட்டோம், இது போய் 200 ரூபாய்க்கு கேட்குறாங்களே, 300 ரூபாய்க்கு போடுறாங்க கேட்குறாங்களே, நமக்கு வந்து 3 நாள் 4 நாள் போட்டோமே, நமக்கு ஒரு 1000 ரூபாய் கூட வரலையே அப்படின்னு நீ நினைப்ப, ஓகேவா? அதனால் எனக்கு தெரிஞ்சு வந்து உனக்கு அதை நீ சேல் பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டம்தான். ஏன்னா பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து பாரிஸில் வந்துருச்சு. நீ இப்படி வேணால் பண்ணு, நீ வீட்டில் இருக்கன்ற இப்போ ஆரி வந்து நிறைய வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இப்படி வேணால் பண்ணலாம். இன்ஸ்டாகிராமுக்கு யூடியூபுக்கெலாம் நல்லா வீடியோ வந்து எடிட்டிங் பண்ண கற்றுக்கோ. கற்றுக்கிட்டு நீ கற்றுக்கின ஸ்டிச்சஸை நல்லா வெளிச்சமாக உட்காந்து வீடியோ எடுத்து போஸ்ட் போடு. ஸோ அது ஒரு இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் அதெல்லாம் போயிட்டே இருக்கட்டும். அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீ வந்து பார்டர்ஸ் ஒர்க்லாம் வந்து போடு. ஒரு ஒரு கிளாத்தில் போட்டு பேசி பேசி போட்ட அப்படின்னா அது வந்து எனக்கு தெரிஞ்சு உனக்கு வந்து ஒர்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து சேனல்ஸ் பார்க்குறாங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களே. இப்போ நீங்கள் கூட என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அந்த மாதிரி எல்லாருமே இப்போ உன்னோடது எதனா பிடிச்சிருக்கும் அவங்களுக்கு. ஸோ அப்போ உன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுவும் கூட சைட்டில் ட்ரை பண்ணு. நீ போடுற ஒர்க்ஸ் எல்லாமே வந்து வீடியோவாக எடுத்து போடு. எனக்கு தெரிஞ்சு ஃப்யூச்சரில் அது யூஸ் ஆகும். மற்றபடி வந்து நீ பெல்ட்டு போட்டு சேல் பண்ணணுன்னு நினைக்கிறது எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் தான். நீ ட்ரை வேணால் பண்ணு, உங்கள் வீட்டு பக்கத்து கடைங்கெல்லாம் கொடுத்து பாரு. 500 ரூபான்னு சொல்லு, வாங்குறாங்களான்னு பாரு. வாங்கினா போடு. இப்போதைக்கு மெட்டீரியல் எதுவுமே வாங்காத, போயிட்டு வாங்காத. இருக்கிற மெட்டீரியலை வச்சு ட்ரை பண்ணு. ஒரு 10 பெல்ட்டு போடு. அந்த 10 பெல்ட்டுமே நான் ஒரு வீடியோவாக எடு. அதை வீடியோ எடுத்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் போடு. ஸோ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நிறைய பண்ண ஆரம்பி. அது எனக்கு தெரிஞ்சு ஒர்த்துன்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து நீ வந்து கடையில் கொண்டு போயிட்டு சேல் பண்ணணும், நான் வந்து கொடுக்கணும்னு நினச்சேன்னா அது வேஸ்ட் தாம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 ப்ளவுஸ் வந்து ஓகேவான்றதை சொல்லுங்கள். அடுத்து சூப்பரான ப்ளவுஸோடு உங்களை சந்திக்கிறேன். நேற்று மெட்டீரியல்ஸ் இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.